தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தியின் நல்வாழ்த்துக்கள். ஊரே கொண்டாடும் நாள். எல்லாரும் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, விநாயகர் சதுர்த்தி வரலாறு அப்படின்னு சொல்லும்பொழுது சிவபெருமான் பார்வதி நமக்கு தெரியும். பார்வதி களிமண்ணால் ஒரு உருவத்தை செய்தார். அதற்கு சிவபெருமானும் மற்ற தேவர்களும் மற்ற கடவுள்களும் சேர்த்து யானை முகத்தை பொருத்தினர் என்று இதிகாசங்கள் கூறுகின்றன. பலதரப்பட்ட கதைகள் வருகிறது. இன்னொன்று நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆவணி மாதத்தில் வரும் சதுர்த்தி திதியில், வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. விநாயகரின் பிறந்த நாள். விக்னத்தை அகற்றுபவர் விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க. விக்னம் அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இந்த விழா எல்லா நாடுகளிலும், இந்து சமய விழா எல்லா நாடுகளிலும் உலகத்திலும் 10 நாள் விழாவாக கூட கொண்டாடுவர். ஒரு சில நாள் மாநிலங்களில், வட மாநிலங்களில் 10 நாட்கள் கணேச சதுர்த்தி அப்படின்னு ரொம்ப அற்புதமாக நாம் கொண்டாடுவாங்க. நம்ம நாட்டிலும் தமிழ்நாட்டிலும் எல்லா இடங்களிலும் நம்ம அந்த விநாயகர் சதுர்த்தி விழா விநாயகர் கோவில்களில் அவ்வளவு நல்ல அலங்காரம் பண்ணி பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. நம்ம வீட்லேயும் ஒவ்வொரு வீடுகளிலேயும் கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா விநாயகர் பெருமான் அப்படின்னா எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாலும் விநாயகரை வழிபட்டுட்டு செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லி பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம அதை கொண்டாடுவாங்க. கொழுக்கட்டை விநாயகருக்கு பிடித்தமானது கொழுக்கட்டை, அப்புறமா அப்பம், சுண்டல் இதெல்லாம் பண்ணுவாங்க. எல்லாமே செய்யுங்க, நல்லா செய்யுங்க, நல்லா நல்லா சாப்பிடுங்க. விக்னம் அப்படின்னா எந்த ஒரு கெடுதலையும் அகற்றுபவர் அப்படின்றது, குறையில்லாமல் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னால் விநாயகரை வழிபடணும். விக்னம் அப்படிங்கும்போது நம்மக்கிட்ட என்ன விக்னங்கள் இருக்குது, நம்மக்கிட்ட என்ன குறைகள் இருக்குது, இதையெல்லாம் அகற்றி அன்றைய தினம் நாம் தியானத்தை தொடர்ந்து அந்த விநாயகர் மிகப்பெரிய ஒரு ஆசான், அந்த ஆசானுடன் நம்ம தொடர்பு வைத்து கனெக்ட் ஆகி நம்ம நிறைய நேரம் தியானம் செய்யும்பொழுது செழிப்பு, ஞானம், கல்வி எல்லாவற்றிலும் முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். இப்போ நம்ம தியானத்திற்கு முன்னால் நாம் என்ன பண்ணோம், இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. இன்றைய நாட்களில் நல்ல இது மாதிரி நாட்களில் நிறைய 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 பிரபஞ்ச சக்தி அளவிற்கு அதிகமாக இருக்கும். அப்பொழுது அந்த விநாயகர் பெருமானுடன் நாம் தொடர்ந்து கனெக்ட் ஆகி அதனுடன் இணைந்து தியானம் செய்து விநாயகர் கோவில்களுக்கு செல்வோம். இந்த கோவிலில் இன்னும் அதிக ஆற்றல் இருக்கும். அப்போ அங்கே உட்கார்ந்தும் தியானம் செய்வோம். விநாயகருடன் இணைந்து நாம் தியானம் செய்யும்பொழுது நல்ல ஒரு ஞானம் பிறக்கும். களிமண்ணால் ஆன விநாயகரை வைத்து வழிபடுவர். அப்போ வந்து என்னன்னு கேட்டால் அந்த வியாபாரிகளுக்கு ஒரு வருமானம். ஏன்னு கேட்டால் அவங்க எல்லாரும் நிறைய அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க. நல்லா அந்த மண்ணை பதப்படுத்தி அந்த விநாயகர் சிலையை செய்வது ஒரு கலை. ஏன்னா அந்த கலையும் வந்து நாம் வளர்க்கப்பட வேண்டும். அதற்காக எல்லாருமே வாங்குங்க. வாங்கி வச்சு என்ன பண்ணணும்னா அதற்கு முன்னாடி இது மாதிரி உலகமே தியானமாக மாறணும், உலகமே சைவமாக மாறணும், உலகமே பிரமிட் எனர்ஜியை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை நம்ம அறிவுறுத்துவோம். வாய்ப்பு இருப்பவர்கள் அத்தனை பேரும் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நிறைய பேருக்கு தியானத்தை சொல்லிக் கொடுத்து ஞானம் பெறுவோம். இப்போ ஒரு நல்ல ஒரு விநாயகர் பாடல் வரும். அந்த பாடலை கேட்டுக்கொண்டு நிறைய நேரம் தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.
శ్రీ గణపతిని సేవింపరారే. హే శ్రీ గణపతిని సేవింపరారే. హే శ్రీ గణపతిని సేవింపరారే. శ్రీ గణపతిని సేవింపరారే. శ్రుతమా నబూలారా సేవింపరారే. శ్రుతమా నబూలారా. వాగాధిపతి సో పూజల చేకొని వాగాధిపతి సో పూజల చేకొని వాగాధిపతి సో పూజల చేకొని వాగాధిపతి సో పూజల చేకొని బాగా నటింపోసును వేడలి నా బాగా పూసును వేడలి నా శ్రీ గణపతిని సేవింపరారే శ్రుతమా నభూలారా. పణసనారికేలాది జంబు పలముల నార కిల్చి, పణసనారికేలాది జంబు పలముల నార కిల్చి, ఘనతరంబు కను మహిపై పదముల గల్లు గల్లన నూచి, ఘనతరంబు కను మహిపై పదముల గల్లు గల్లన నూచి, అనయముకరి చరణయుగమునను హృదయ భుజమున నూచి, అనయముకరి చరణయుగమునను హృదయ భుజమున నూచి, వినయమునను త్యాగరాజ వినుతుడు వివిధ కదుల దీతళాంగుమళి వెడలిన శ్రీగణ పతిని సేవింపరారే శ్రుతమా నభూలారా సేవింపరారే శ్రుతమా నభూలారా. ఆ.